Hi friends, welcome back to our channel Kalavathi tips. So அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. அனைவருக்கும் அட்வான்ஸ் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து ஒரே விசேஷ நாட்கள் தாங்க. அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ண ஜெயந்தி வருது. நம்ம கிருஷ்ணரை எப்படி வரவேற்க போகின்றோம்? பாதம் வரைஞ்சி நம்ம வரவேற்கணும். அந்த பாதம் வரைகிறது ரொம்பவே ஈஸியாக வரைஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 6 விதமாக நான் இன்றைக்கி வரைஞ்சி காட்டியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக வரைஞ்சிடலாம். ஸோ இந்த பாதம் வரைகிறது நம்ம பச்சரிசி மாவு ஊற வச்சும் நம்ம பாதம் வரைவோம். அதையும் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 இருக்க போது. ஸோ நீங்கள் கிருஷ்ணருடைய பாதம் எப்படி வரையிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஏன் நம்ம பாதம் வரைஞ்சி கொண்டாடுறோம், இந்த கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம கொண்டாட காரணம், அதாவது கதை பற்றியும் நான் இன்றைக்கி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் 2 in 1 தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவதரித்த நாளையே நாம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுகின்றோம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே பகவான் கிருஷ்ணர் அவதரிக்கின்றார். பகவான் கிருஷ்ணர் மூன்றாவது முறையாக வசுதேவன் தேவகி தம்பதியினருக்கு மகனாக பிறக்கின்றாராம். அதற்கு காரணம் வசுதேவன் தேவகி தம்பதியினர் கடுமையான விஷ்ணு பக்தர். விஷ்ணு பகவானை நோக்கி கடுமையான விரதத்தை பூஜையை மேற்கொள்கின்றார்கள். இதன் காரணமாக விஷ்ணு பகவான் வசுதேவன் தேவகி தம்பதியினர் முன் தோன்றி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் என்று கேட்கிறாராம். அதற்கு வசுதேவன் தேவகி தம்பதியினர் நீங்களே எங்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கேட்கிறாங்க. அந்த வரத்தையும் விஷ்ணு பகவான் அளிக்கின்றார். அதன்படியே 3 பிறப்பிலும் மகனாக வசுதேவன் தேவகி தம்பதியினருக்கு மகனாக பிறக்கின்றார் விஷ்ணு பகவான். அரக்கனான கம்சனை அழிப்பதற்காகவே அவதரித்தவர் தான் விஷ்ணு பகவான். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கம்சன் ரொம்பவே புத்திசாலித்தனமாக ஆல்ரெடி வந்து இறைவன் கிட்ட தனக்கு இறப்பு அப்படின்னு ஒன்று நடந்தா தனக்கு தங்கையாகிய தேவகிக்கு 8வதாக பிறக்கக்கூடிய மகனின் கையால தான் இறப்பு நேரிட வேண்டும் அப்படின்ற அந்த வரத்தையே வாங்கிக் கொள்கின்றான். எனவேதான் அரசன் கம்சன் தனது தங்கையாகிய தேவகியும் வசுதேவனையும் சிறையில் அடைத்து அவர்களுக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் கொன்று வந்தான். இந்த நிலையில தேவகிக்கு 7வது கருவாக பலராமன் கருவுற்றிருந்தான். இதனை அறிந்த விஷ்ணு பகவான் மாயாதேவி அழைத்து, அவர் வந்து விஷ்ணு பகவானாக அவதரித்து அப்போது மாயாதேவி அழைத்து தேவகியின் வயிற்றில் இருக்கும் பலராமன் கருவை கோகுலத்தில் வசிக்கும் நந்தகோபரின் மனைவிகளில் ஒருவரான ரோகியின் கருவுக்குள் மாற்றம் செய்ய சொன்னார். விஷ்ணு பகவான் மாயாதேவியை கருவாக மாறி யசோதையின் வயிற்றுக்குள் வளரச் சொன்னார். அதன்படியே யசோதையிடமும் கருவாக வளர்ந்து வந்தார் மாயாதேவி. தேவகிக்கு கிருஷ்ணர் 8வது மகனாக கருவாக வளர்ந்து வந்து பிறந்தார். ஆவணி மாத சுக்லபட்ச அஷ்டமி திதியில் 8வது குழந்தையாக கிருஷ்ண பகவான் அவதரித்தார். தேவகியும் வசுதேவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். தேவகிக்கு கிருஷ்ண பகவான் 3வது முறையாக மகனாக பிறக்கின்றார். அதாவது விருக்தி தம்பதியினராக, சுதவர் விருக்தி தம்பதியினராக அவர்கள் இருந்தபோது பிருக்னி கிருபா என்ற பெயரில் கிருஷ்ண பகவான் அவர்களுக்கு மகனாக பிறக்கின்றார். அடுத்த பிறவியில் அவங்க அதிதி காசியபர் அதிதி தம்பதியினராக இருந்தபோது அவர்களுக்கு உபேந்திரன் என்ற பெயரில் கிருஷ்ண பகவான் பிறக்கின்றார். மூன்றாவது முறையாக நீங்கள் வசுதேவன் தேவகி தம்பதியினராக இருக்கும்போது உங்களுக்கு கிருஷ்ணராக மகனாக பிறந்துள்ளேன். இனி உங்களுக்கு பிறப்பு கிடையாது, முக்தி அளிக்கின்றேன். நீங்கள் எனது வைகுண்டத்திற்கு வந்துவிடுங்கள் என்று வரமளிக்கின்றார். கிருஷ்ண பகவான் என்னை கோகுலத்தில் உள்ள நந்தகோபரின் மனைவி யசோதையிடம் என்னை சேர்த்து விடுங்கள். அதற்கு பதிலாக அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தையை இங்கு கொண்டு வந்து விடுங்கள். அதன் பின் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி மீண்டும் குழந்தையாக மாறினார் பகவான் கிருஷ்ணர். இப்படி 3 முறையாக அந்த தம்பதிகளுக்கு பகவான் விஷ்ணுவே மகனாக பிறந்தது. என்ன ஒரு பாக்கியம்! அந்த தம்பதிகள் முக்தி அடைந்து ரொம்பவே பாக்கியசாலிகள் அப்படின்னே சொல்லலாம். இப்ப நம்ம கிருஷ்ண பகவானை ஏன் பாதம் வரைந்து வரவேற்கின்றோம்? ஒரு நாள் நாரத முனிவர் கோகுலத்தில் இருந்த கிருஷ்ணரது பக்தர்கள் வீடுகள் அனைவர் வீடுகளுக்கும் வந்து நாரத முனிவர் போகின்றார். அப்போது எல்லார் வீடுகளிலும் கிருஷ்ண பகவான் இருப்பதை கண்டு ரொம்பவே வியக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் நந்தவனத்திலையும் பிருந்தாவனத்திலையும் வந்து கிருஷ்ண பகவான் நடனம் ஆடிக்கொண்டு இருக்கின்றாராம். இந்த காட்சியை சிவபெருமானே கண்டு ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்து வியப்பும் அடைந்திருக்கின்றார். அப்போது நாரத முனிவர் எவ்வாறு பகவானே நீங்கள் எல்லா வீடுகளிலும் இருக்கின்றீங்க அப்படின்னு வந்து விஷ்ணு பகவானை பார்த்து கேட்கின்றார். எனக்கு பல்லாயிரம் கோடி பக்தர்கள் இருந்தாலும் எல்லோரது மனதிலும் எல்லோரது வீடுகளிலும் நான் இருப்பேன், அவர்களை காப்பேன் என்று விஷ்ணு பகவான் சொல்கின்றாராம். எனவேதான் கிருஷ்ண பகவான் அவதரித்த குழந்தையாக அவதரித்த இந்த நாளில் நம்ம குழந்தை பாதமாக வரைந்து கிருஷ்ண பகவானை வரவேற்கின்றோம். அவர்கள் எப்போதுமே அவர்களுடைய பக்தர்கள் எல்லோரது வீடுகளிலும் மனதிலும் இருந்து அவர் எப்போதுமே வழி நடத்துவார் என்பதே இந்த கதையின் ஒரு தத்துவம். அரிசி மாவுல பாதம் வரையறதுக்கு நீங்கள் பச்சரிசியை ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தேவையான கொஞ்சமாக தண்ணி திக்காகவே இருக்கட்டும், ஒரு தட்டில் நல்லா ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் பாதம் வரைய ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கிருஷ்ண ஜெயந்தி எப்போது வருகின்றது பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகின்றது. நம் பூஜை செய்ய வேண்டிய நேரம் மாலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். ஏன் இந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் பிறந்ததை 3 பேர்கள் மட்டும்தான் பார்க்குறாங்க. ஒன்று வசுதேவன் தேவகி தம்பதியினரும், இன்னொருத்தர் சந்திர பகவான். எனவே தான் சந்திரன் இருக்கக்கூடிய நேரமான 6-7 மணியில் நம்ம பூஜை செய்யணும். ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரியாதது இருந்தால் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நம்ம 6 வகையான பாதங்களை வரைஞ்சி காட்டியிருக்கோம், அரிசி மாவுலையும் வரைஞ்சி காட்டியிருக்கோம். ஸோ இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நீங்களும் ஈஸியாக பாதம் வரைஞ்சி கிருஷ்ணரை நீங்கள் வீட்டுக்குள்ளே வரவேற்று கிருஷ்ண பகவானை முழுமையான மனதோடு வேண்டி கிருஷ்ணருடைய முழு அருளை பெற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தியை எல்லாருக்கும் வந்து இனிதாக அமைந்து விஷ்ணு பகவானுடைய ஆசி முழுமையாக எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு இறைவனை வேண்டுகின்றேன். நீங்கள் பாதம் வரைஞ்சதுக்கப்புறம் துளசி இலைகள் இருந்தால் ஒவ்வொரு பாதத்திலும் ஒவ்வொரு துளசி இலைகளை வைங்க.
துளசி வந்து பெருமாளுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி வச்சிங்கன்னா அவ்வளவு நல்லது. துளசி கிடச்சா கண்டிப்பாக வைங்க பாதம் ஒவ்வொரு பாதத்துலேயும். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நீங்களும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 6 வகையான பாதங்களை ஈஸியாக வரைஞ்சி காட்டியிருக்கோம். நீங்களும் கிருஷ்ண பகவானை பாதம் வரைஞ்சி வரவேற்று கிருஷ்ண பகவானின் முழு அருளை பெற்றுக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 in 1 video உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நம்ம ஒரே டைமில் பாதம் வரையதையும் தெரிஞ்சுக்கிட்டோம், கிருஷ்ண பகவானின் கதையை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.